எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பல்பொடி தயாரிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீட்டிலையே எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பல்பொடி வந்து சும்மா இல்லைங்க, சாதாரண பல்லு வலி, பெரிய பிரச்சனையான ஈறுகளில் ரத்தம் வடியறது, ஈறு வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, பல்லுலாம் வந்து ரொம்ப ஆடுது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பல்பொடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஸ்கின்ல கூட நல்ல க்ளோ தெரியும். அந்த அளவுக்கு இந்த பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பொருள் என்னென்ன அப்படின்னா, கடுக்காய். கடுக்காயில் இல்லாத ஒரு மெடிசினல் பெனிஃபிட்ஸே கிடையாது. இப்போ வந்து மூணே மூணு கடுக்காய் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதில் கட் நல்லா உடச்சிட்டு மேலே இருக்க தோல் தான் நம்ம எடுத்துக்கணும், உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துக்கக்கூடாது. அதை மட்டும் அரைச்சிக்கிறேன். அதை அரைச்சிட்டு நல்லா பாருங்கள் எப்படி புகை வருதுன்னு. அதை அப்படியே லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அது தூள் வந்து வாயில் மாட்டுச்சு நம்ம ப்ரஷ் பண்ணும்போது அப்படின்னு சொன்னால் அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நைஸாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கிறோம். சலிச்சு எடுத்துட்டு அது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கோபால் பல்பொடி. வெண்ணிற பற்களுக்கு கோபால் பல்பொடி கேட்டு வாங்குங்க கோபால் பல்பொடி. இந்த விளம்பரத்தை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன எனக்கு வந்து இந்த பல்பொடி ரொம்ப பிடிக்குங்க. நான் பேஸ்ட்டு போடவே மாட்டேன். பேஸ்ட்டு யூஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து கண்டிப்பாக ந நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணும்போது வாய் புண்ணு வர சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ ரெண்டு பேக்கெட் பல்பொடி, மூணே மூணு கடுக்காய் மட்டும் எடுத்திருக்கோம். இதை வந்து இந்த ரெண்டு பேக்கெட் பல்பொடிக்கு மூணு கடுக்காய் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அவ்வளோதான். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி இதில் ப்ரஷ் பண்ணி பாருங்கள். அதிகமாக கையில் விளக்க பழகிக்கங்க. என்றைக்காவது ஒரு நாள் ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. அப்போ தான் உங்கள் ஈறு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.